பாஜக கூட்டணியில் நாம் தமிழர் கட்சி சேர வேண்டும் என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். தந்தி டிவியின் கேள்விக்கென்ன பதில் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய அவர், பாஜக கூட்டணிக்கு மேலும் சில கட்சிகளை எதிர்பார்ப்பதாகவும், கடந்த காலங்களில் மாறுபட்ட கொள்கைகளை கொண்ட கட்சிகள் கூட கூட்டணி அமைத்துள்ளதாகவும் தெரிவித்தார்.
மேலும் கட்சிகள் வரலாமா?
இன்னும் கட்சிகளை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அதாவது திமுக அரசாங்கத்தை மாற்று அரசாங்கம் வேண்டும், திமுக அரசாங்கம் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். அதற்காக எந்த கட்சிகள் வந்தாலும் அதில் நோக்கு.
நாம் தமிழர்
எல்லோரும் வர வேண்டும்.
நாம் தமிழருக்கு வாய்ப்பு இருக்கா? வாய்ப்புள்ள கட்சியா?
வர வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம்.
ஆஹா, பொருந்துவாங்களா இங்க?
ஏன் முடியாது? மாறுபட்ட கொள்கையில் உள்ள கட்சிகள் கூட்டணி அடிச்சிருக்குது. முன்னாள் மூதறிஞர் ராஜாஜி, அண்ணா, அதெல்லாம் நிறைய கூட்டணியெல்லாம் முன்னாடி நடந்திருக்கு.
ஸோ சீமான கூட்டணிக்கு அழைக்கிறீங்க பாஜக மாநில தலைவர்.
நான் அழைக்கிறேன்.
பல்வேறு விறுவிறுப்பான அரசியல் கேள்விகளுக்கு நயினார் நாகேந்திரன் அளித்த விரிவான பதில்களை இன்று இரவு 9 மணிக்கு உங்கள் தந்தி டிவியில் ஒளிபரப்பாகும் கேள்விக்கென்ன பதில் நிகழ்ச்சியில் பார்க்கலாம்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.